ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு பையன்கிட்ட உங்க மாமா ஒரு ஆரஞ்சு பழம் உனக்கு கொடுத்தா நீ வந்து அவர்கிட்ட என்ன சொல்லுவ அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்னான்னா அதை உரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். Thanks சொல்ல மாட்டான், அதை வந்து உரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன்னு சொன்னான். அப்பா அம்மா பிள்ளைங்களுக்கு சின்னதுலேருந்தே சொல்லி கொடுக்குறாங்க, thank you சொல்லணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த பையன் வந்து அதை உரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். அப்ரஹாம் லிங்கன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யார் அவர்? அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர். அவரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. யார் யாரோ என்னென்னவோ பெட்டிஷன்லாம் வச்சு எனக்கு அது வேணும் இது வேணும்னு. ஒரு பாட்டி ஒரு சின்ன புட்டுக்கூடை இல்லை மூடி என்னவோ எடுத்துட்டு வந்து அதுவும் நின்றுட்டு இருந்திருக்கு. என்ன பாட்டி உங்களுக்கு என்ன வேணும், என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த பாட்டி சொல்லிச்சான், எனக்கு எந்த உதவியும் வேண்டாம், உங்களுக்கு வந்து இந்த குக்கீஸ், இந்த ஸ்பெஷல் பிஸ்கட் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன், நானே என் கையால் பேக் பண்ணி தயாரித்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, எவ்வளோ பேர் என்னை பார்க்க வந்திருக்காங்கம்மா, இப்படி எனக்காக சிரமப்பட்டு எடுத்துட்டு வந்தது நீ தான் அப்படின்னு சொல்லி அப்ரஹாம் லிங்கன் கண்களிலே கண்ணீர் வந்ததாம் பாருங்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நாம் எல்லாரும் நன்றியுள்ள கர்த்தருடைய பிள்ளையா இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இந்த பூசையில வந்து பங்கு பெற்று ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நீங்கள் திரும்பிய பிறகு you should be known as grateful persons, நன்றியுள்ள பிள்ளை. பைபிள்ல மட்டும் இல்லை, திருக்குறள்லையும் நிறையா வள்ளுவர் ஒரு அதிகாரமே எழுதியிருப்பார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு. உனக்கு மீட்பே கிடையாது, மற்றவங்க செய்த நன்றிய நீ மறந்தினா உனக்கு மீட்பே கிடையாதுன்னு வள்ளுவர் சொல்றார் பாருங்க. என்ன சொல்றார்? திணை துணை நன்றி செய்யணும் பனை துணையாய் கொள்வர் பயன் தெரிவார் சொல்றார். அதாவது திணை வந்து நம்ம அரிசியை விட ரொம்ப ரொம்ப சின்னது.
அந்த அளவு உதவி நமக்கு செஞ்சா கூட அதை பனைமரம் மாதிரி பெருசா நம்ம வந்து கருத வேண்டும். அதுதான் நல்லவர்களுடைய வாழ்க்கை முறையாம் பாருங்கள். பவுலடியார் சொன்னார், எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னா ரெண்டு காரியத்தை சொல்றார். தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். எனக்கு பிடிச்ச ஒரு முக்கியமான வசனம். கொஞ்ச நாளைக்கு முன்ன யாருக்கு எழுதினாலும் அதை எழுதுவது நான். எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். ஒருவேளை மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு சீக்கிரட்டை பவுலடியார் சொல்றார் போல இருக்கு பாருங்க. மகிழ்ச்சியா இருக்கிறதுனா என்ன செய்யணும்? இடைவிடாது ஜெபிக்க வேண்டும், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூற வேண்டும். பாப்பானவர் அண்மையிலே Joy of Love Amoris Laetitia என்று ஒரு மடலை எல்லா குடும்பங்களுக்கும் வெளியிட்டிருக்கிறார். அதுல வந்து அவர் சொல்றாரு, மூணு வார்த்தையை நம்ம ஒவ்வொரு நாளும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்தணுமா. பாருங்க என்ன சொல்லணுமா? பிளீஸ் சொல்லுங்க, சாரின்னு சொல்லுங்க, தேங்க்யூன்னு சொல்லுங்க. சண்டையே வராது, பிரச்சனை இருக்காது, சமாதானம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், நிம்மதி இருக்கும். பிளீஸ்ன்னு சொல்லுங்க, தயவு செய்து அப்படின்னு சொல்லு. எடுத்துட்டு வா, அங்க போ, இப்படி அப்படிலாம் சொல்லாத, பேசாத. சாரி சொல்லு, இருமா போடு, திமிர் பிடித்து கொண்டு அலையாத. Thank you சொல்லு. சில பேர் சொல்லுவாங்க, நான் அப்பா அம்மாவுக்கெல்லாம் நான் thanks சொல்ல மாட்டேன், அண்ணன் தம்பிக்கெல்லாம் thanks சொல்ல மாட்டேன், அக்கா தங்கச்சிக்கு thanks சொல்ல மாட்டேன். Thanks சொன்னா ரொம்ப அந்நியமா இருக்கிறது போல இருக்கு. கிடையாது. நன்றி சொல்லு. Don't take people for granted. எல்லாருக்கும் நன்றி சொல்லு. நன்றியை வெளிப்படுத்து, வார்த்தையால் வெளிப்படுத்து, உன்னுடைய செயல்களால் வெளிப்படுத்து. ஆண்டவர் அழைக்கிறார் பாருங்கள். பிரியமானவர்களே, இந்த இறைவாக்கு பகுதிக்கு நாம் வருகிறோம். ஆண்டவர் எருசலேமை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். பத்து தொழுநோயாளிகள், டென் லெப்பர்ஸ் பாருங்க. அதிலும் ஜாதி, மொழி, பேதம் எதுவுமே இல்லை பாருங்க. கஷ்டம் வந்தா எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிறாங்கல்ல. அதே போலத்தான் சமாரியரும் இருக்கிறார்கள், யூதர்களும் இருக்கிறார்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய நிலைமை லேவியராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் அதிகாரத்தை நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும். என்ன செய்யணும்? தூரத்துல இருக்கணும், குடும்பத்துல இருக்கக்கூடாது, பொண்டாட்டியை பார்க்கக்கூடாது, பிள்ளைங்களை பார்க்கக்கூடாது.
யாருன்னா வரும்போது தீட்டு தீட்டுன்னு கத்திக்கிட்டே இருக்கணும், தலைமுடியை விரிச்சு போட்டுக்கிட்டு வாயெல்லாம் மூடிக்கிட்டு எப்படி பைத்தியக்கார மாதிரி அந்நியமாக ஊரை விட்டு தொலைவில் இருக்கணும். எப்படிப்பட்ட கஷ்டம் பாருங்கள். ஒருவேளை பர்த்திமேயுக்கு ஆண்டவர் பார்வை கொடுத்ததை இவர்கள் கேள்விப்பட்டார்களோ என்னவோ தெரியவில்லை. இறந்தோரை ஆண்டவர் உயிர்ப்பித்ததை கேள்விப்பட்டார்களோ என்னவோ தெரியவில்லை. ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் ஐயாயிரம் பேருக்கு மேலாக ஆண்டவர் அளித்ததை இவர்கள் கேள்விப்பட்டிருந்திருக்க வேண்டாம். உடனே அவர்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுகிறார்கள். பாருங்கள், இயேசுவே எங்கள் மீது இரங்கும், Have mercy on us, Lord. ஆண்டவராகிய இயேசுவே. பிரியமானவர்களா, எல்லாரும் நம்முடைய சூழ்நிலையில பிரச்சனைகளினுடைய, துன்பங்களினுடைய, வேதனைகளினுடைய, வியாதிகளினுடைய ஆண்டவரை பார்த்து கதற வேண்டும். ஆண்டவரே இரங்கும், வேற வழியே தெரியல. இவ்வளவு நாள் ஊரை விட்டு வெளியே இருக்கோம், குடும்பத்தை விட்டு வெளியே இருக்கோம், யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை, கோயிலுக்கு கூட நாங்க போக முடியாது, அப்படிப்பட்ட நிலைமை. ஆண்டவரே இரங்கும். ஆண்டவர் சொன்னார், போங்க, போய் குருவிடம் காட்டுங்கள். லேவியர் ஆகமம் பதினான்காம் அதிகாரத்திலே சொல்லி இருக்கிறது, யாராவது தொழுநோயுற்று குணம் பெற்றால் அவங்க வந்து போய் குருக்களிடம் காட்டி சீட்டு பெற வேண்டாம், அப்பதான் நம்ப முடியும், ஏற்றுக்கொள்ளப்பட முடியும். போங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். குருக்கள் நலமளிக்கவில்லை, ஆண்டவர் தான் நலமளிக்கிறார். இரக்கப்பட்டார், அன்பு கூர்ந்தார், அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய நினைத்தார், மீண்டும் அவர்களை சேர்த்துக் கொள்ள விரும்பினார். ஆண்டவருடைய மனத்தை பாருங்கள். போகிறார்கள், போகின்ற வழியிலேயே குருக்களை பார்ப்பதற்கு முன்பே எல்லாரும் நலம் பெற்றார்கள். நான் ஒரே ஒரு மனிதன், பிற இனத்தை சார்ந்தவன். பாருங்கள், சமாரியன் எப்படி உரக்க கத்தி ஆண்டவரே இரங்கும் என்று கேட்டினானோ கேட்டானோ அதே போல உரக்க கத்தி ஆண்டவரை புகழ்கிறான், நன்றி கூறுகிறான். பாருங்கள், ஆண்டவர் நன்றியை எதிர்பார்க்கிறார் என்பதை காட்டும் வண்ணமாக பத்து பேரும் குணமடையவில்லையா? மற்ற ஒன்பது பேர் எங்க? மற்ற ஒன்பது பேர் என்ன நினைச்சிருப்பாங்க? ரொம்ப நாளா என் பிள்ளைய தூக்கி கொஞ்சல, அதுகிட்ட போறேன், என் பொண்டாட்டியை பார்க்கல, அங்க போனோம். ஆஃப்டர் அவர் என்ன குருக்கள்கிட்ட தானே காட்ட சொன்னாரு, அவரா வந்து குணம் அளிச்சுட்டாரு. அப்பாடா நலம் பெற்று விட்டேன், லைஃப் என்ஜாய் பண்ணு, ஒரு பார்ட்டி, நான் எதுக்கு போனோம், இது வந்து அவர் சொன்னதுனால நடக்கல, தற்செயலா நடந்திருக்கு.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், அடுத்த மாசம் நன்றி சொல்லிக்கலாம். இப்படி ஏதேதோ நினைத்திருக்கலாம். பாருங்க, ஒரே ஒரு மனிதன் கொடையை மட்டும் பார்க்கவில்லை, கொடையாளரை பார்த்தார். படைப்புகளை பார்க்கவில்லை, படைத்தவரை பார்த்தார். பத்து பேரும் குணமடையவில்லையா? நீங்க வந்து அறுநூறு எழுநூறு பேர் இருக்கலாம், ஆயிரம் பேர் இருக்கலாம். நன்றி சொல்றவங்க டென் பர்சன்ட் தானா, பத்துக்கு ஒண்ணு தானா? நன்றி சொல்றீங்களா? நன்றி சொல்லி வாழ்கிறீர்களா? ஆண்டவர் எவ்வளவுதான் செஞ்சிருக்கிறார் பாருங்க. என் கூட பட்டம் வாங்கினவங்க என்னுடைய மாணவர்கள், என்னோடு படித்தவர்கள் மட்டுமல்ல, என்னிடம் குருக்களாக குரு மாணவர்களாக படித்தவர்கள் கூட இந்த உலகத்துல இல்லை. ஆக்சிடென்ட்ல சில பேர் செத்துட்டாங்க, நோயாளிகள் நோய் வந்து சில பேர் செத்துட்டாங்க. ஆண்டவர் இன்னைக்கும் உன்னை உயிரை வச்சிருக்கிறார், அதுக்கே நன்றி சொல்லணும். எவ்வளவு பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நல்ல குடும்பம், நல்ல உத்தியோகம், உடன்பிறப்புகள், உறவுகள், நண்பர்கள். தீமையை மட்டும் பார்க்கக்கூடாது, நன்மையை பார்க்கணும். ஆண்டவர் எவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கையில செஞ்சிருக்காரு பாருங்க. நன்றி மறக்கவே கூடாது பாருங்க. சங்கீதத்துல வருது, Oh, give thanks to the Lord for his good, for his great love is without end. அவருடைய அன்புக்கு முடிவே கிடையாது. திருப்பாடல் சொல்லுகிறது நமக்கு, பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டாரே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். செங்கடலை கடக்க செய்தாரே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். மன்னாவால் நம்மை உண்பித்தாரே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பாறையிலிருந்து தண்ணீர் கொடுத்தாரே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். தாயின் கருவிலே உருவானதிலிருந்து ஆண்டவர் செய்த அத்தனையும் நம்ம எப்படி மறக்கிறது? பத்திரமா வீட்டுக்கு போக வைக்கிறாரு, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். சாப்பிடறதுக்குன்னு ஏதாவது இருக்குதே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஏன் நம்முடைய துன்பங்களினுடைய கூட ஆண்டவர் உடன் இருக்கிறார் பாருங்க. கிறிஸ்துமஸ் நாடகம், மூன்று ராஜா வருவாங்க இல்லையா? இந்த மூன்று ராஜா வித்தியாசமா காணிக்கைகளை கொடுத்தாங்களாம். முதல் ராஜா கைத்தடியை கொடுத்தாராம். என்ன இந்த கைத்தடியை கொடுக்குறீங்களே, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆறு மாசமா நடக்க முடியல, இந்த கைத்தடியை வச்சுதான் நடந்தேன், இப்போ நல்லா நடக்கிறேன், கைத்தடியை காணிக்கை கொடுத்தாராம் பாருங்க. இன்னொரு அம்மா பேபி சிட்டிங் வேலை தான், குழந்தை பிள்ளைங்களுடைய அந்த துணியை வந்து காணிக்கையா கொடுத்தாங்க, டயப்பர்ஸ்லாம். என்னம்மா இதை காணிக்கையா கொடுக்குற, என் வேலை போயிடுச்சு, எந்த வேலையும் கிடைக்கல, கடைசியா பேபி சிட்டிங் தான், அந்த பிள்ளைகிட்டேருந்து கத்துக்கிட்டேன், அதனால இதை காணிக்கையா கொடுக்குறேன். இன்னொரு பையன், இன்னொரு அரசர் வந்து நோட் புக்ஸ் காணிக்கையா கொடுத்தாரு. ஏழை குடும்பத்துல பிறந்தேன், படிக்க வசதி இல்லை, யாரோ உதவி செஞ்சாங்க, இப்ப படிச்சு நல்ல வேலைக்கு வந்துட்டேன், எத்தனையோ பிள்ளைங்களுக்கு பயனடையணும், இதெல்லாம் கொடுக்குறேன். பாருங்க, வேலை போகிறது, ஆக்சிடென்ட் ஆகிறது, படிக்க முடியாம ஏழை குடும்பத்தில் இருக்கிறது நல்ல காரியமா? கிடையாது. இவற்றினுடைய கூட ஆண்டவருடைய வல்லமையான வலக்கரம் இவர்களை வழிநடத்தியது என்பதை காட்டுவதற்காக பாருங்க, எவ்வளவுதான் ஆண்டவர் செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு மட்டும் இல்லை, அப்பா அம்மாவுக்கு உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் உன்னால வந்துதான். சில குடும்பத்துல அப்பா அம்மா எப்படி கஷ்டப்பட்டு பத்து பத்து மனசு தேய்ச்சி தங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. எனக்கு சில சமயத்துல பெங்களூர்ல போகும்போது பார்ப்பேன், சில பேர் சைக்கிள்ல அல்ல டிவிஎஸ் ஃபிஃப்டியில ஒரு லாரி எடுத்துக்கொண்டு போகிற ஒரு ஜாமான சில மனிதர்கள் தூக்கி செல்வதை, அதை வைத்துக்கொண்டு பயணிப்பதை பார்த்துருக்கேன். பாருங்க, அவங்களுக்கு கொண்டாடி இருக்காங்க, பிள்ளைங்க இருக்கு, அவங்களை எப்படியாவது கரையேற்றணும் என்று சொல்லி இந்த மனிதன் இவ்வளவு கஷ்டப்படுகிறானே, வேதனைப்படுகிறானே என்று கண்ணீர் வடித்திருக்கிறேன். பாருங்கள், நீ இப்போது இருப்பது நீயாக சம்பாதித்ததல்ல, உன்னுடைய பெற்றோரால், சில சமயங்களில் மூத்த சகோதரிகள், அண்ணன், தம்பி, இவர்களால் எவ்வளவு பேர் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இவர்களையெல்லாம் மறந்தோம் என்றால் நிச்சய மகிழ்ச்சி கிடையாது, விமோசனம் கிடையாது, மீட்பு கிடையாது. நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழ்வோம். ஒவ்வொரு திருப்பலிக்கும் பேரு யூக்கரிஸ்ட். யூக்கரிஸ்ட் என்ற கிரேக்க வார்த்தைக்கு அர்த்தம் நன்றி. நன்றி தான். இந்த நன்றி பலியில பங்கெடுத்துக் கொண்டு பெற்றோருக்கு, உடன் பிறந்தவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, உன்னை உருவாக்கியவர்களுக்கு, எல்லாரை விட அதிகமாக கடவுளுக்கு நீ நன்றி கூறி வாழவில்லை என்றால் யாருமே உன்னை காப்பாற்ற முடியாது. Say thanks. சின்ன பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குறிய, thank you சொல்லுமான்னு. உன் அப்பா அம்மா வயசானவங்க இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நீ thanks சொல்றியா? வெக்கம் இல்லை உனக்கு? சின்ன பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தா மட்டும் போதாது, நன்றி கூறி நீ வாழ். யாரெல்லாம் உன்னை ஊக்கப்படுத்தினார்களோ, வளர வைத்தார்களோ, அவர்கள் செய்த நல்ல செயல்களை மறக்கவே மறக்காது. இந்த திருப்பலியின் ஆற்றல் நம் எல்லாரையும் நன்றியுள்ள கர்த்தருடைய பிள்ளைகளாக மாற்றுவதாக. ஆமென்.